வணக்கம் மேசராசி அன்பு நேயர்களே. மேசம் ராசிக்காரர்களுக்கு சாத்தியமில்லை என்ற வார்த்தை அகராதியில் கிடையாது. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் சிங்கத்தின் மிரட்டல் போல் எதிரொலிக்கும். மேலும் அவர்கள் பேசும் வார்த்தைகளில் ஒரு மாயம் இருக்கிறது. அது மக்களை கவரும், திசைகளை மாற்றும் சக்தி கொண்டது. அவர்கள் ஒரு தீர்மானம் எடுத்துவிட்டால் அதை நிறைவேற்றி விடாது மாட்டார்கள். அவர்களுடைய துணிச்சல், ஒருமைப்பாடு, செயல்பாடு அரசர் போல் மதிக்கத்தக்கது. அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் பிறந்ததுமே அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கிறார்கள். அவர்களின் உழைப்பு அற்புதங்களை உருவாக்கும், முயற்சி மலைகளை நகர்த்தும். அவர்கள் சொல்வதெல்லாம் ஒரு நாள் நிஜமாக மாறும். இவர்கள் வாழ்வில் தோல்வி கூட ஒரு பாடமாக முடியும், ஒருபோதும் தடையாகாது. அதேபோல் அவர்கள் எப்போதும் நம்பிக்கையில் ஜொலிப்பவர்கள். இவர்களின் இதயம் சூரியனின் ஒளி போல சூடானது, அன்பு, உற்சாகம் நிறைந்தது. அவர்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் ஒரு தூணாக இருப்பார்கள். இவர்கள் இருக்கிறார்கள் என்ற உணர்வு அவர்களின் சுற்றத்தாருக்கு பாதுகாப்பு உணர்வை தரும். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் செயல் மனிதர்கள். வெறும் கனவு காண்பதல்ல, அதை நிறைவேற்றுவதில்தான் அவர்களின் மகிமை. அவர்கள் எப்போதும் புதிய பாதையை தேடுவார்கள், பழைய சுவடுகளில் நடக்க மாட்டார்கள். அவர்கள்தான் நவீன யுகத்தின் வீரர்கள், யாராலும் அடக்க முடியாதவர்கள். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு போர்க்களம் என்றால் மேசம் ராசிக்காரர்கள் அதில் வீர சிங்கங்கள். அவர்கள் விழுந்தாலும் எழுவார்கள், எரிந்தாலும் ஒளிர்வார்கள். அவர்களின் நம்பிக்கை அவர்களை ராஜயோகத்திற்கே அழைத்து செல்கிறது. அவர்கள்தான் வெற்றியை தங்களின் அடிமையாக வைத்திருக்கும் வீரர்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் அதிபதி செவ்வாய் ஆகும். அதனால் இவர்களுக்கு இயற்கையாகவே வீரகுணம், தைரியம், சாகசம், முடிவெடுக்கும் திறன் அதிகம். செவ்வாய் இவர்களுக்கு செயல் ஆற்றல் மற்றும் வெற்றி வேகம் கொடுப்பவன். அவர்களின் மனம் ஒரு போர் வீரனின் மனம் போல ஒருபோதும் பின் வாங்காது. மேலும் செவ்வாயுடன் இணைந்துள்ள சூரியனும் இவர்களுக்கு அசாதாரண கம்பீரத்தையும் ஒளிகளையும் தருகிறார். சூரியனின் ஒளி இவர்களின் முகத்தில் ஒரு நம்பிக்கையை காட்டும். இவர்கள் எங்கு சென்றாலும் தலைமை பொறுப்பை எடுக்கும் நிலை தானாகவே உருவாகும். சூரியன் இவர்களுக்கு அரச குணம் தருகிறார். அதேபோல் குரு பகவான் இவர்களின் வாழ்க்கையில் ஆசிர்வாத கிரகமாக விளங்குகிறார். அவர்கள் இவர்களுக்கு நியாயம், சிந்தனை, நம்பிக்கை, ஆன்மீகம் ஆகியவற்றை வழங்குகிறார். இதன் காரணமாக மேசராசிக்காரர்கள் மனநிலை உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள், பெருந்தன்மையுடன் இருப்பார்கள். குருவின் பார்வை இவர்களின் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புகிறது. அதேபோல் சனி இவர்களுக்கு சோதனை தருவார். ஆனால் அந்த சோதனை தான் இவர்களை சிறப்பாக்கும். சனி வழியாக வரும் சிரமம் ஒரு பரிசோதனை அல்ல, ஒரு பயிற்சி. சனி இவர்களை அமைதி, பொறுமை, சிந்தனை ஆகியவற்றில் வலுப்படுத்துவார். அவர் கற்றுக் கொடுப்பது உழைப்புதான் உண்மையான ராஜயோகம் என்ற பாடம்.
மேலும் புதன் இவர்களுக்கு அறிவு, யோசனை, நுண்ணறிவு ஆகியவற்றை வழங்குகிறான். அதனால் இவர்களின் பேச்சு வல்லமை சிறப்பாக இருக்கும். அவர்களின் பேசும் வார்த்தைகள் மக்களை ஈர்க்கும். யோசனைகள் வியப்பை ஏற்படுத்தும். புதன் இவர்களுக்கு வணிக நுண்ணறிவையும் செல்வ வளர்ச்சிகளையும் தருவான். சுக்கிரன் இவர்களின் வாழ்க்கையில் கலை, அழகு, அன்பு ஆகியவற்றை சேர்க்கிறான். இதனால் மேசம் ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே கவர்ச்சி உண்டு. அவர்கள் எங்கே சென்றாலும் பார்வைகள் அவர்கள் மேல் விழும். அவர்களின் ஆடம்பரம், நடத்தை, பேச்சு எல்லாமே ராஜ மரியாதையுடன் இருக்கும். ஏனென்றால் இவர்களின் கிரகங்களின் கூட்டமைப்பு செயல் பிளஸ் அறிவு பிளஸ் அதிர்ஷ்டம் எனும் மூன்று வல்லமைகளின் சங்கமம். செவ்வாய் அவர்களுக்கு ஆற்றலை, குரு வழிகாட்டுதலை, சனி தைரியத்தை வழங்குகிறார். இந்த மூன்று சக்திகளும் இணைந்தால் அதுதான் வெற்றியின் சின்னம். அதனால்தான் மேசம் ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் முன்னணியில் ஜொலிப்பார்கள். அது மட்டுமில்லாமல் மேசம் ராசிக்காரர்கள் பிறந்த நாளிலிருந்தே அதிர்ஷ்ட நட்சத்திரம் அவர்களை பின் தொடர்கிறது. அவர்களுக்கு உழைப்பின் பலன் தாமதமாக வந்தாலும் ஒருபோதும் தவறாது வந்து சேரும். அவர்கள் கடினமாக உழைத்தால் அதற்கான பலன் பெருகி திரும்பும். இது மேசராசிக்காரர்களின் இயற்கையான பேரதிர்ஷ்டம். இவர்களுக்கு வாழ்வில் அடிக்கடி அதிர்ச்சியான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறிது நேரத்தில் பெரிய முன்னேற்றம் அடைவார்கள். சில சமயம் அவர்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நன்மைகள் குவியும். இது செவ்வாய் பகவானின் அதிசயமான அருள் சாகத்தின் மூலம் அதிர்ஷ்டம் பெறும் திறன். மேலும் அவர்களுக்கு வெற்றி யோகம் மிக வலிமையானது. வேலை, வணிகம், கலை, அரசியல் எந்த துறையிலும் ஈடுபட்டாலும் வெற்றி உறுதி. அவர்கள் விரும்பும் விஷயத்தை அடைய முயன்றால் கிரகங்கள் தாமாகவே பக்கபலமாக நிற்கும். அவர்களின் மன உறுதி அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் காந்த போல வேலை செய்யும். 2025 முதல் 2035 வரை இவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காலம். இந்த 10 ஆண்டுகளில் பல புதிய தொடக்கங்கள், பெரிய வெற்றிகள், நிலையான யோகங்கள் உருவாகும். புது வீடு, சொத்து, வாகனம், வணிக விரிவாக்கம் அனைத்தும் சாத்தியம். இந்த காலம் இவர்களின் வாழ்க்கையில் தங்க யுகமாகும். மேசம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் மிக வலிமையாக இருக்கும். பணிக்காக, கல்விக்காக, வணிகத்திற்காக வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் உள்ளது. அங்கு அவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அவர்களின் பெயர், புகழ், செல்வம் உலகளவில் பரவும். தங்கம், நிலம், வாகனம் ஆகியவை சேரும். ஒரு நேரம் பணம் கையில் தங்காது போனாலும் பின் அது பெருகி வரும். மேசம் ராசிக்காரர்களுக்கு அன்பும் அதிர்ஷ்டமும் மிகச்சிறப்பாக இருக்கும். காதல், திருமணம், குடும்பம் ஆகியவற்றில் அமைதி நிலை காணப்படும். இவர்களின் உண்மையான இதயம் அன்பை ஈர்க்கும் சக்தி கொண்டது. அவர்கள் உறவுகளில் தியாகத்தையும் நம்பிக்கைகளையும் விதைப்பவர்கள். அவர்களுக்கு அரச யோகம் என்று சொல்லக்கூடிய கிரக நிலைகள் உள்ளது.
சூரியன் செவ்வாய் இணைந்தால் தலைமை நிலை உறுதி. அவர்கள் பெரிய பொறுப்புகள், உயர்ந்த பதவிகளை பெறுவார்கள். அவர்களின் குரல் மரியாதையுடன் கேட்கப்படும். மேலும் அவர்களுக்கு சுகம், ஆரோக்கியம், ஆன்மீகம் ஆகிய துறைகளிலும் அதிர்ஷ்டம் உண்டு. கிரகங்கள் அவர்களுக்கு மன அமைதி மற்றும் ஆரோக்கிய வலிமை தருகின்றன. அவர்கள் எந்த நோய்களையும் மன வலிமையால் வெல்லும் திறன் உடையவர்கள். தியானம், யோகா, ஆன்மீக வழிகள் இவர்களுக்கு சிறந்த பலன் தரும். இவர்களின் வாழ்க்கை முழுவதும் வெற்றி யோகம் நிழலாக பின்தொடரும். மனதில் நம்பிக்கை இருந்தால் அதிர்ஷ்டம் தானாகவே அவர்களை தேடி வரும். இவர்கள் சிந்திப்பது சாத்தியம். செயல் வீரியம்தான் இவர்களின் நம்பிக்கை. அவர்களின் வாழ்க்கை ஒரு தொடர் வெற்றி காவியமாக மாறும். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களுக்கு நிதி ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய மாதம். பிறரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படவும். வேலையில் புதிய திட்டங்களுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். புரிந்துணர்வு செயல்பட வேண்டிய மாதம். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மேசம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு உறவுகள் சாதாரணமாக இருக்கும். சில காதல் விவகாரங்கள் நச்சுத்தன்மையாக மாறக்கூடும். கோபமாக இருப்பதற்கு பதிலாக உங்கள் துணைவியிடம் வெளிப்படையாக பேசுவதும் நல்லது. அதேபோல் தொழிலதிபர்களுக்கு புதிய கூட்டாண்மைகள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த உதவும். உங்கள் தகவல் தொடர்பு திறன் உங்கள் வேலையை வெற்றிகரமாக மாற்றும் மற்றும் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவும். தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலை புதிய பகுதிகளுக்கு விரிவுபடுத்த வாய்ப்புகளும் உள்ளது. வேலையில் சிறிய தடைகள் ஏற்படலாம். எனவே கவனமாக வேலை செய்வது முக்கியம். புதிய கூட்டாளிகளுடன் புதிய திட்டங்களை பற்றி விவாதிப்பதன் மூலம் சில தொழிலதிபர்கள் லாபம் ஈட்டும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சில தொழில் வல்லுநர்கள் ஒரே நேரத்தில் பல பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். மேலும் மேசம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். சிலருக்கு இந்த மாதம் வீட்டை புதுப்பித்தல், விடுமுறைகளை திட்டமிடுதல் அல்லது மின்னணு சாதனங்களை வாங்குவதற்கு போன்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த விஷயங்களை முன்கூட்டியே நன்கு ஆராயுங்கள். நிதி நிபுணர்களை கலந்தாலோசித்து திட்டத்தின்படி செலவிடவும். நண்பர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவில் கடன் கொடுப்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். குடும்பத்திற்குள் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். அதேபோல் குழந்தைகள் விளையாடும் போது காயமடையலாம். ஆனால் காயங்கள் பெரிதாக இருக்காது. உங்களுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் தாமதமின்றி மருத்துவரை அணுகவும். அது மட்டுமில்லாமல் உங்கள் வாழ்க்கை முறைக்கு கவனம் செலுத்துங்கள். நேர்மறையான நபர்களுடன் உங்களை சுற்றி இருப்பது நன்மைகளை தரும். உங்கள் வாழ்க்கை முறையை கண்காணிப்பதும் நல்லது. உங்கள் வாழ்க்கை முறை மிகவும் முக்கியமானது. முதியவர்கள் சுவாச பிரச்சனைகள் மற்றும் மூட்டு வலியை அனுபவிக்கலாம். மேலும் குரு பகவான் உங்கள் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சி அடைகிறார். ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உருவாகும். மன அமைதி கிடைக்கும். யோகா, தியானம் போன்றவற்றில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். கவனம், தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். அதாவது தீபாவளி பண்டிகை இந்து மதத்தில் அனைத்து தரப்பினராலும் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விசேஷ நாளாகும். ஐப்பசி மாத அமாவாசை கணக்கில் கொண்டு கொண்டாடப்படும் தீபாவளி பண்டிகை 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது.
இதனால் மேசம் ராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் இவர்கள் வெள்ளி பாத்திரங்கள் அல்லது வெள்ளி நாணயங்களை வாங்குவது மிகவும் புனிதமானதாக பார்க்கப்படுகிறது. முடியாதவர்கள் பித்தளை மற்றும் செம்பு பொருட்களையும் வாங்கலாம். இவற்றை வாங்குவது அவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் உண்டாகும். திட்டமிட்டு உங்கள் வேலைகளை செய்து கொள்வதும் நல்லது. பெரிதாக யோசிக்க தேவையில்லை. உங்கள் குடும்பத்திற்குள் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வதும் நல்லது. காதல் அமைப்பில் கோபப்படாமல் இருக்க வேண்டும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் அமைப்பில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். எந்த வேலைகளும் உங்களை பாதிக்காது. மற்றவர்களை பற்றி சிந்திக்க தொடங்கி கவலை கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. எந்த விஷயத்தையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நல்லது. நம்முடைய நேரம் நன்றாக இருக்க தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள், அனுமன், தாயாரை வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் இணக்கமாக செல்வது நல்லது. அதேபோல் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்கள் விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் மேன்மை ஏற்படும். சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் வீட்டில் நடக்கத் தொடங்கும். அது மட்டுமில்லாமல் பெயர், புகழ், மதிப்பு, வளர்ச்சி, பொருளாதாரம் போன்றவை சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் என்றாலே நகை, பணம், புதிய ஆடைகள் போன்றவை அமையும். திடீர் லாபங்கள், பணவரவு உண்டாகும். எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். செவ்வாய் குருவின் பார்வையை பெறுவதால் எதிர்பார்க்காத பணவரவு உண்டாகும். பங்குச்சந்தையில் எதிர்பார்க்காத யோகம் உண்டாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் உச்சம் பெறுவீர்கள். பார்ட்னர்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழிலில் புத்துணர்ச்சி ஏற்படும். பணவரவு சிறப்பாக இருக்கும். சனி வக்ரகதியில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இடம், வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சனி வக்கரமாக இல்லை என்றால் வரக்கூடிய பணம் எல்லாமே விரயம் ஏற்படும். இருந்தாலும் சேமித்து வைக்கும் யோகம் உண்டாகும். ஏனென்றால் குரு பகவான் 18ஆம் தேதிக்கு பிறகு உச்சமடைவதால் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலை இழந்து மீண்டும் நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்துடன் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பெரும் கடனை அடைக்கும் யோகம் உண்டாகும். அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்கள் தீயின் உருவம் போன்றவர்கள். தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல் எல்லாம் அவர்களின் இரத்தத்தில் கலந்திருக்கிறது. அவர்கள் எப்போதும் செயலில் ஆர்வம் உள்ளவர்கள். எதையும் தாமதப்படுத்த மாட்டார்கள். செய்வோம் என்று சொன்னால் அதை உடனே செய்து காட்டுவார்கள். அவர்களின் வேகம், உற்சாகம், மன வலிமை எல்லாமே வெற்றியின் சின்னங்கள். அவர்கள் நேர்மையானவர்கள் மற்றும் திறந்த மனம் கொண்டவர்கள். ஒருவரை வெறுப்பதும் நேசிப்பதும் நேரடியாக சொல்லும் தைரியம் இவர்களுக்கு உண்டு.
பொய்யை சகிக்க மாட்டார்கள், ஏமாற்றம் காட்ட மாட்டார்கள். அவர்கள் வெளிப்படையாக வாழும் மனிதர்கள். மனதில் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே முகத்தில் காட்டுவார்கள். அவர்களின் மனம் ஒரு குழந்தை போல சுத்தமானது. அவர்கள் சீக்கிரம் கோபப்படுவார்கள், ஆனால் அதே வேகத்தில் மன்னித்து விடுவார்கள். அவர்களின் கோபம் கண் நீரத்தி மாதிரி, பின் மனம் உடனே மாறி சிரித்து விடுவார்கள். அவர்கள் உள்ளுக்குள் எப்போதும் அன்பு, கருணை நிறைந்தவர்கள். மேசம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை தங்கள் சின்ன உலகம் என்று கருதுவார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக எந்த அளவிற்கும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்கள் பெற்றோரிடம் பாசம், சகோதரர்களிடம் அன்பு, குழந்தைகளிடம் பொறுப்பு எல்லாமே அவர்களின் இயல்பில் கலந்திருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் நண்பர்களை உண்மையுடன் நேசிப்பவர்கள். ஒருவருக்கு நம்பிக்கை கொடுத்தால் அதனை முழுமையாக பாதுகாப்பார்கள். அவர்களின் நட்பு ஒரு கோட்டை போன்றது, உடையாது, தளராது. அவர்களுக்கு நண்பர்கள் என்பது வாழ்க்கையின் இரண்டாம் குடும்பம். வாழ்க்கை சூழ்நிலைகள் சில நேரங்களில் கடினமாக இருந்தாலும் அவர்கள் ஒருபோதும் மனம் தளர மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் சிரமத்தை சவாலாக எடுத்துக்கொள்வார்கள். அவர்களின் வாழ்க்கை தோல்வி வராது, வந்தாலும் அதை வெற்றியாக்கி விடுவேன் என்ற உறுதியின் அடிப்படையில் நிற்கும். அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் உற்சாகம் நிறைந்திருக்கும். சில நேரங்களில் அவர்களின் தைரியம் அவர்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு வலிமையாக இருக்கும். அவர்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியாக்குவார்கள், சிரிப்பை பரப்புவார்கள். மேசம் ராசிக்காரர்கள் இருப்பது அந்த வீட்டுக்கே ஒரு அதிர்ஷ்டம். அதிலும் முக்கியமாக மேசம் ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் அவர்களுடன் வந்தது அரச குணம்தான். அவர்கள் பேசும் போதும், நடக்கும் போதும், முடிவெடுக்கும் போதும் அது எல்லாம் ஒரு ஆட்சியாளனின் ஒளியாகவே இருக்கும். அவர்கள் வெறும் வாழ்க்கையை வாழ்வதல்ல, அதை ஆளுகிறார்கள். அவர்களின் ஆண்மை, தைரியம், நம்பிக்கை ஒரு பேரரசரின் அடையாளம் போல திகழும். இவர்களின் கண்களில் ஒரு தீ ஒளி போல் இருக்கும். அந்த ஒளிதான் அவர்களின் வலிமை. அவர்கள் எங்கு சென்றாலும் மரியாதை தாமாகவே வந்துவிடும். மேசராசிக்காரர்கள் பேச வேண்டிய நேரத்தில் பேசுவார்கள். மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் மௌனம் கூட ஒரு ஆயுதமாக மாறும். அதுதான் அவர்களின் ராஜகுணத்தின் சிறப்பு. ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கை ஒரு போர்க்களம் என்றால் அவர்கள் அதில் வெற்றி கொடி நாட்டும் வீரர்கள். சனி அவர்களை சோதனைக்கு உட்படுத்தினாலும் குரு அவர்களை ஆசீர்வதித்து மேலே தூக்கும். அவர்களின் உழைப்பு, நம்பிக்கை, மன வலிமை ஒரு அரச அரண்மனை போல உறுதியானது. அவர்கள் தங்கள் வாழ்க்கை வரலாற்றையே ஒரு வெற்றி காவியமாக மாற்றுவார்கள். மேலும் வீடு, தொழில், குடும்பம் எல்லாம் ஒரு ராஜபாளையம் போல ஒழுங்காக இருக்கும். அவர்கள் அனைவருக்கும் ஒரு தலைவர், வழிகாட்டி, பாதுகாவலர். அவர்களின் தங்கச் சொற்கள் குடும்பத்தை காக்கும் கவசம். அவர்களின் முடிவுகள் தங்கமாக மாறும். அதுவே அவர்களின் இயற்கை யோகம். மேலும் மேசம் ராசிக்காரர்கள் இறுதியில் தங்கள் உழைப்பால் கட்டிய ஒரு பேரரசனின் சிம்மாசனத்தில் அமர்வார்கள். அவர்களுக்கு வெற்றி, செல்வம், மரியாதை அனைத்தும் தாமதமாக வந்து வணங்கும். அவர்களின் வாழ்க்கை அரசரின் பாதை, உழைப்பில் மகிமை, வெற்றியின் தெய்வீகம். அவர்கள்தான் உண்மையான வெற்றியின் சாம்ராட்டுகள்.
அதற்கு அடுத்தபடியாக மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிகளவில் யோக பலன்கள் இந்த மாதங்களில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அனுகூலமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகப் போகிறது. உங்களுக்கு தெய்வீக வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். பணவரவில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய புதன்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரத்தத்தில் அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஆடி மாதத்திலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். கூட்டுத் தொழிலில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் காணப்படும். திட்டமிட்டு நிறைய விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். ஆடிட்டரை பார்ப்பது, நண்பர்களை பார்ப்பது என புதிய தொழிலை தொடங்குவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வழக்குகளில் வெற்றிகள் ஏற்படும். சமுதாயத்தில் பெரிய நிலையில் உள்ள மனிதர்களை சந்திப்பீர்கள். மனதில் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அண்டை வீட்டிலிருந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நீண்ட காலமாக மனதில் பாரமாக இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கோபமாக இருந்திருப்பீர்கள். அந்த கோபமாக நிலைமைகள் படிப்படியாக குறையும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரங்களில் ஏற்றம் பெறுவீர்கள். உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்து நல்ல பலன்களை தரும். ஜோதிடம், அக்குபிரஷர் போன்ற பயிற்சிகளை நிறைய பேர் கற்றுக்கொள்வீர்கள். PhD, உயர்கல்வி போன்றவற்றில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவீர்கள். அவர்களை மனதில் வைத்து தாங்கும் நிலைமை ஏற்படும். ஏனென்றால் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டி வரும். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையும். பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்கும். அரசியல் துறையினருக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டு. மேலும் இதையெல்லாம் தாண்டி மேசம் ராசிக்காரர்கள் வெறும் உலக வாழ்க்கையில் மட்டுமல்ல, ஆன்மீக உலகத்திலும் சிறந்து விளங்குவார்கள். அவர்களின் மனதில் ஒரு தெய்வீக ஒளி எப்போதும் பிரகாசிக்கிறது. அவர்கள் கடவுளை நம்பும் முறையும் பக்தி செய்கையும் ஆழமும் உறுதியும் நிறைந்தது. அவர்கள் எந்த சின்னமான பிரார்த்தனையும் செய்தாலும் அதற்கு பதில் விரைவாக கிடைக்கும். அதுவே அவர்களின் அதிர்ஷ்ட ஆன்மீக யோகம். அவர்கள் தெய்வீகத்தின் ஆசீர்வாதத்தால் எந்த சிக்கல்களையும் கடந்து செல்ல முடியும். அவர்களுக்கு அனுமதி இல்லாமல் எந்த தீய சக்தியும் அணுக முடியாது. அவர்களின் பிறப்பிலேயே ஒரு ஆன்மீக கவசம் சுற்றியிருக்கும். இதனால் அவர்கள் எந்த தடைகளையும் கடந்து வெற்றி பெறுவார்கள். மேசம் ராசிக்காரர்கள் தங்களுக்கே ஒரு வழிகாட்டி போல நடப்பவர்கள். அவர்களின் உள்ளுணர்வு மிக வலிமையானது. அது தெய்வகத்தின் குரல் போல அவர்களுக்கு வழிகாட்டும். அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முக்கிய முடிவும் ஒரு தெய்வ ஆணை போல சரியாக அமையும்.
அதேபோல் பெரும்பாலான மேசராசிக்காரர்கள் முருகன், அனுமான், துர்க்கை, விநாயகர் போன்ற வீர தெய்வங்களுடன் ஆழ்ந்த பந்தம் வைத்திருப்பார்கள். அவர்களின் நம்பிக்கைதான் அவர்களின் பெரிய ஆயுதம். எதிரிகள் திட்டமிட்டாலும் தெய்வம் அவர்களுக்கு முன்வந்து தடுத்துவிடும். அதுதான் மெய்யான தெய்வ யோகம். அவர்களின் வாழ்க்கையில் சில சமயங்களில் கடுமையான சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை உடைக்க அல்ல, உயர்த்துவதற்கே. ஒவ்வொரு தடையிலும் அவர்கள் தெய்வ அருளால் ஒரு புதிய சக்தியை பெறுவார்கள். அவர்களின் மனம் எப்போதும் நம்பிக்கை என்ற ஒளியால் நிரம்பியிருக்கும். மேசம் ராசிக்காரர்கள் தங்கள் வீட்டில் வழிபாடு செய்வதே ஒரு ராஜபீடம் போல் நடத்துவார்கள். அவர்களின் பூஜை அறையில் ஒளிரும் தீபம் அவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட தீபம். அவர்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த வாக்கு தெய்வத்துடன் நேரடியாக பேசுவது போலிருக்கும். அவர்களின் ஆன்மீக யோகம் காரணமாக அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் மரியாதையும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். பலர் அவர்களிடம் ஆலோசனை கேட்பார்கள். ஏனென்றால் அவர்களின் வார்த்தைகள் தெய்வம் வாக்காகும். அவர்களின் வாழ்க்கை இறுதியில் ஒரு தெய்வீக பயணமாக மாறும். அதிலும் முக்கியமாக மேசம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதும் நான் முடியாது என்ற வார்த்தையை சொல்ல மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு முன்னேறுவார்கள். அதனால்தான் அவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, வெற்றியை உருவாக்கும் தெய்வத்தின் கரம் அவர்களுடன் இருக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மேசம் ராசிக்காரர்களின் குணம் நெருப்பைப் போல சூடானது, ஆனால் அதே நேரத்தில் தங்கத்தைப் போல மென்மையானது. அவர்கள் வெளியில் கடினமாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் அன்பு நிறைந்தவர்கள். நேர்மை, தைரியம், நம்பிக்கை மற்றும் உறுதியான மனம் அவர்களின் அடையாளங்கள். அவர்கள் யாரிடமும் பாசாங்கு காட்ட மாட்டார்கள். உண்மையை மட்டும் பேசுவார்கள். அதனால் சிலர் பயப்படுவார்கள். ஆனால் அதுவே அவர்களின் சிறப்பு. அவர்களின் குடும்பம் அவர்களுக்கு பெரிய செல்வம். அவர்கள் தங்கள் வீட்டில் ஒரு அரசராகவும் ஒரு காவலராகவும் இருப்பார்கள். குடும்பத்தினரை பாதுகாக்க வேண்டுமென்றால் எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்களின் பாசம் ஆழமானது. ஆனால் அதை வெளியில் காட்டாமல் செயலில் நிரூபிப்பார்கள். ஏனென்றால் குழந்தைகளுக்காக ஒரு சிங்கம் போல் போராடுவார்கள். அவர்களுடைய அன்பு கடுமையோடு கலந்தது. அதுவே அவர்களை ஒரு சிறந்த பெற்றோராக ஆக்கும். அவர்கள் கற்பிப்பது வெறும் அறிவு அல்ல, வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் கற்பிப்பார்கள். அவர்களின் குடும்பம் அவர்களின் ஆற்றல் மையம். மேலும் அவர்கள் வாழும் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அதை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவார்கள். சிரமம் வந்தால் பீதி அடைவதில்லை. மாறாக இது எனக்கு ஒரு புதிய போராட்டம் என்று எண்ணி முயற்சி செய்வார்கள். அவர்கள் வெற்றி பெறும் வரை ஒளிய மாட்டார்கள். இதுவே அவர்களின் மன வலிமை. ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்கள் நண்பர்களிடமும் மிகவும் விசுவாசமானவர்கள். ஒருவரை ஒருமுறை அவர்களின் மனதில் இடம் பிடித்து விட்டால் அவரை வாழ்க்கை முழுவதும் மதிப்பார்கள். ஆனால் துரோகம் செய்தால் மீண்டும் அவர்களின் நம்பிக்கையை பெற முடியாது. அதுதான் அவர்களின் கடினமான கோடு. அவர்களின் நட்பு அரிது. ஆனால் கிடைத்தால் அதைவிட உண்மையானது எதுவுமே இல்லை.
குறிப்பாக அவர்கள் வாழும் வீட்டில் உற்சாகம் நிறைந்திருக்கும். நகைச்சுவை, சத்தம், பாசம் எல்லாமே கலந்த ஒரு ஆற்றல் பூர்வமான சூழல். அவர்கள் தங்கள் வீட்டை ஒரு ஆலயமாகவும் ஒரு அரண்மனையாகவும் வைத்திருப்பார்கள். அவர்களால் சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் நம்பிக்கையுடன் வாழ்வார்கள்.